Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் இரநூத்தி ஐம்பது அடியோட ஐம்பது சென்ட் செம்மண் பூமி கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. கார்னர் சைட்டாக வந்துருங்க. கிழக்கு தெற்கு பார்த்து வருங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. வாஸ்துப்படி இருக்குங்க. ஜலமூலம் இழுத்து வந்துருங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு ஐம்பது சென்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளவு ரோடு பேஸோட வேற எங்கேயுமே இல்லைங்க. பூமியோட ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. இந்த வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வருஷத்தில் ஆறு மாதம் தண்ணி போகுங்க. இப்போ பத்து நாள் போச்சுங்க, தண்ணி நின்றுச்சு, அடுத்த மாதம் வந்துடுங்க. அந்த வாய்க்காலோட்டியே அந்த பூமி இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக வீடு நிறைய இருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா இருந்துச்சுங்க. அவங்க திருப்பூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. அதையொட்டி அந்த பூமி வந்துடுங்க. வில்லேஜ் ஒட்டின மாதிரியே வந்துடுங்க. பஸ் ஸ்டாப்லாம் இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து நடக்கிற தூரத்துலேயே பேங்க்கு, ஹாஸ்பிட்டலு, பெட்ரோல் பங்க்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் சாலை புதுருங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டர் தான் வருங்க. அது பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க. நீங்கள் கம்மி பட்ஜெட்டில் ஏரியா அதிகமாக மெயின் ரோட்டுக்கு பக்கம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த கண்டிப்பாக வாங்கலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே இந்த பூமி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் ஃபுல்லாக வீடு நிறைய இருக்குதுங்க. டோட்டலாக ஐம்பது சென்ட்டுங்க. இருபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் இருபத்தஞ்சு சென்ட் வேணாலும் பிரித்து கொடுத்துடலாங்கிறாங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் இருக்குதுங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க. இதே பட்ஜெட்டில் ரெண்டு மூணு இடம் இருக்குது, அதையும் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.